நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா நேரங்கள்லையும் கிடைக்காது, சீசனில் தான் கிடைக்கும். இப்போ வந்து இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா சீசன் மயிலாடுதுறை, மதுரை போன்ற பகுதியில் கிடைக்குது. இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான மருத்துவ குணம் இருக்கிறதா நம்ம வந்து கூகுளில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து தோல் வந்து ரொம்ப கனமாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி இவ்வளோ கனம் அந்த பழத்தை பாருங்கள். அந்த பழத்துக்கு ஐஸ் கொஞ்சம் போட்டுக்கிறோம், அதான் நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நண்பர்களை, நானஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஜூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பம்பளிமாஸ் ஜூஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். எங்கள் ஊர் பகுதிகளில் பப்ளிமாஸ் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. பப்ளிமாஸ் அப்படிங்கிற ஒரு பழம், இது இங்கிலீஷில் வந்து பெமெல்லோங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் போட்டு எப்படி அந்த ஜூஸ் வரப்போகுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சியுள்ள போகலாம். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா எல்லா நேரங்கள்லையும் கிடைக்காது, சீசனில் தான் கிடைக்கும். இப்போ வந்து இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா சீசன் மயிலாடுதுறை, மதுரை போன்ற பகுதியில் கிடைக்குது. 50 ரூபா 60 ரூபா தான் ஒரு பழம் விற்கிறாங்க. இது மயிலாடுதுறையில் நம்ம ரிலேஷன் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்லி விட்டு ஸ்பெஷலாக வாங்கினேன். இதை லாஸ்ட் டைம் அவங்க ஊருக்கு வந்திருக்கும் போது அந்த பழம் கொண்டு வந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இதை ஜூஸ் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் போட போகிறோம். இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான மருத்துவ குணம் இருக்கிறதா நம்ம வந்து கூகுளில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் ஜூஸ் போட்டு சாப்பிட்டா எந்த அளவுக்கு அந்த மருத்துவ குணம் இருக்குன்னு தெரியாது. நம்ம அப்படியே ராவாக பச்சையாக சாப்பிட்டா தான் முழு மருத்துவ குணம் கிடைக்கும். இன்றைக்கி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்தால் இந்த பப்ளிமாஸ் ஜூஸை பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா தோல் வந்து பயங்கரமான கனமாக இருக்கும். இந்த பழம் வந்து சாத்துக்குடி அந்த மாதிரி ஒரு அந்த சிட்ரிக் வகையை சேர்ந்தது தான். சிட்ரிக் ஆசிட் உள்ள பழம், கிட்டத்தட்ட பெரிய சாத்துக்குடி. தமிழில் பப்ளிமாஸ் தான் சொல்கிறாங்க, வேற ஒரு பேர்கள் இருக்கான்னு தெரியல. இது வந்து தோல் வந்து ரொம்ப கனமாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி இவ்வளோ கனம் அந்த பழத்தை பாருங்கள். அந்த பழத்துக்கு இந்த தோல் வந்து எவ்வளோ கனமாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால் இந்த மாதிரி வெட்டி வெட்டி நம்ம அந்த தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பழம் வந்து உள்ளே அப்படியே பிங்க் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம ஜூஸ் ஐடியா வந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம அது அப்படியே சாப்பிட்டு பார்த்தேன், சாத்துக்குடி அளவுக்கு டேஸ்ட் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து நம்ம ஜூஸ் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட மருத்துவத்தன்மை நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட மருத்துவத்தன்மை, கேன்சர் செல்ஸோட கூட இந்த பழங்கள் வந்து போராடுது. அதே மாதிரி பற்களில் ஈறு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்குமே இந்த பழம் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ரிமூவ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஓகே, ஒவ்வொரு பழத்தை ரிமூவ் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்துடும். அப்படி இருக்கிற எல்லா பழத்தையும் அந்த மாதிரி எடுத்து இன்றைக்கி ஜூஸ் போட போகிறோம்.
எப்படி வருது பாருங்கள், சாத்துக்குடி மாதிரி பாருங்கள். அதை எல்லாமே உரித்து ஸ்கின்னையெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். இந்த பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் மேலே உள்ள அந்த தோலையெல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி தனித்தனி சுளையாக நம்ம எடுத்துக்கலாம். இது மருத்துவ குணத்துக்காண்டி நீங்கள் சாப்பிட்றதா ஜூஸ் போடாமல் இது சும்மாவே இப்படி சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் சும்மா சாப்பிட்டுக்கிறங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாத்துக்குடி அளவுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கம்மி தான். இந்த மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், அப்படியே சாத்துக்குடி தான், அதோட ஒரு இனம் இதில் பெருசு. ஆனால் மருத்துவ குணம் நிறைஞ்சது. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் நிறைய டிவிலெலாம் நான் கேள்விப்பட்டிருப்போம், குண்டா ஃபேட்டாக இருப்பாங்க சில ஆட்கள், என்னடா பப்ளி மாஸ் இருக்கு மாதிரி அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் பகுதிகளில் ரொம்ப கம்மி. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன், இந்த பழம் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுமாண்டு, தெரியலன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போது ஜூஸ்க்கு ரெடி ஆகலாம். இப்போது நம்ம வந்து ஐஸ் போட்டு ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு நம்ம இதை வந்து அந்த மாதிரி தனித்தனி சொலையாக உரித்து இந்த வெள்ளையாக இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டால் தான் கசக்காமல் இருக்கும் ஜூஸு. உள்ளே போட்டுடலாம். வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சின்ன குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அந்த பல்லில் இந்த ஈர் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி முடி வளர்கிறதுக்கு கூட இது விட்டமின் சி இருக்கிறனால ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி அளவுக்கு புளிப்புத்தன்மை இல்லாதனால இதில் வந்து நம்ம வந்து லெமன் வந்து லைட்டாக புளிஞ்சிக்கிறோம். அந்த டேஸ்ட் கொடுக்கும், ஃப்ளேவருக்கு அந்த புளிப்புத்தன்மை. அதனால் ஒரு லெமனை வந்து நான் புளிஞ்சி உள்ளே போட்டுடுறேன் இதில். அடுத்து வந்து சுகர் நம்ம தேவைக்கு தக்கன சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த சிட்ரிக் ஆசிட் உள்ள ஜூஸ் நீங்கள் எப்போதும் போட்டிங்கன்னா, சாத்துக்குடி, லெமன், அது மாதிரி ஆரஞ்சு ஜூஸ் போட்டிங்கன்னா லைட்டாக லைட்டாக வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் சால்ட் ஒரு சின்ன பிஞ்ச் போட்டுக்கிறீங்க. அது வந்து டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும் தனியாக. நம்ம போட்டுட்டு தேவையான ஐஸ் போட்டு நம்ம மிக்சியில் அடித்து அதை வடிகட்டி ஜூஸ் குடிக்க போகிறோம். ஐஸ் கொஞ்சம் போட்டுக்கிறோம், அதுதான் நல்லாயிருக்கும். ஐஸ் போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை வந்து ஃபுல்லாக உரிச்சி தனியாக போட்டுட்டு ஒரு 4 பேர் குடிக்கிறனால 8 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு சின்ன பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன், அந்த டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறதுக்கு. தேவையான அளவு ஐஸ் போட்டுருக்கிறேன். 1.5 கப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆட் பண்ணியிருக்குது. அதோட போட்டு அப்படியே மிக்சியில் அடிக்க வேண்டியதான் வேலை. இப்போ நீங்கள் மிக்சியில் வந்து இந்த மாதிரி சாத்துக்குடி அப்படியே முழுசாக போட்டு சாத்துக்குடி அதை விதை உள்ளதை வந்து அரைக்க போகும்போது நம்ம ரிவர்ஸில் தான் லைட்டாக பண்ணணும்.
இப்போ மிக்சியில் போட்டு ரிவர்ஸில் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நம்ம இது பண்ணி ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ எடுத்து இதை வடிகட்டிட வேண்டியதான். வடிகட்டினோம்னா சூப்பரான பப்ளிமாஸ் ஜூஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பப்ளிமாஸ் ஜூஸ் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. முத முதல்ல இன்றைக்கி தான் கேள்விப்படுவீங்க. இப்போ நானும் தாரிக்கும் குடிக்க போகிறோம். வேற லெவல். உங்கள் பகுதிகளில் அந்த பப்ளிமாஸ் ஜூஸ் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காம அந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்படி தான் இப்படி ஒரு பழம் இருக்கிறது அப்படின்னு நான் கேள்விப்படுறதாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து அவுட்புட் எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன்.